உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமே, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்து நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணும்.
சரிங்கப்பா.
இளவச்சம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சைமாகிறியா? நான் ரொம்ப நாள் ஆச்சுமா பார்த்து எவ்வளோ பாய் பாயாச்சு. சின்ன வயசுல நீ நானும் எப்படி அப்பா அம்மா மேலே விளையாட்டுலாம் விளையாடணும்.
ஏய், அப்பா அம்மா விளையாட்டு அப்படின்னா
ஆமா சின்ன வயசுலமா நீ சோறாக்கி கிடப்ப, நான் பெட்லாம் போட்டு கிடப்பேன்.
சோறாகிறது பெட்டு போறது அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா விளையாட்டுமா என்னவா?
எப்படி அதில் அப்பா அம்மா?
ஐயோ அதான் விளையாட்டு சொல்ல முடியுமாப்பா? ஐயோ எப்படி விளையாடணும் நம்ம ரெண்டு பேரும்.
ஆ
ஐயோ அந்த காவால மணலை சேர்த்து நான் குச்சி நிறுத்தி விட்ருவேன்.
அது என்ன விளையாட்டு அப்பா? ஆ
நீ வான்னு கலரி கலரி பார்ப்பேன், குச்சி நான் காட்டவே மாட்டேன், எடுக்க கூட மாட்டேன்.
நான் கடைசி வரலும் எடுக்க மாட்டேன்.
நான் அப்படியே வச்சிருவேன் குச்சி. அப்புறமேட்டா எடுத்து காட்டுவேன்.
என்னன்னு
குச்சி பார்த்துட்டு நீ அளவுருவ போரு.
நானா?
ஆமா பொழுந்துருவ நீ.
ஆ அடடடட.
ஏன்னா அந்த குச்சி அப்படி இருக்கும். ஆமா சரியா?
ஆ நான் வெளிநாடு போயிருந்தேன்.
இவ்வளோ நாள் ஆள் இல்லையா, எங்க போயிருந்தா? ஐயோ வெளிநாடா?
ஆமா
அச்சோட்டா போய் இப்போ பாட்டு பாட்டெல்லாம் பார்த்தியா?
ஆமா முடிச்சுட்டேன்.
சுற்றிலாம் பார்த்தியா?
ஆ ஆ போனேனே, பார்த்துருக்கனே.
டெல்லி போனியா? ராமர் கோயில் பார்த்தியா? சுற்றி பார்த்தியா நல்லா?
நல்லா சுத்தி
நான் தான் பிளான் போட்டு குத்துது.
ராமர் கோயிலுக்கு
கட்டுறதுக்கு பிளான் போட்டு குத்துதா நான் தான்.
நீ என்னடா இவ்வளோ ஒரு சிம்பிளா இருக்க நீ?
நான் தான் கொடுத்தது. சிம்பிளாக தான் இருப்பேன், அதெல்லாம் சொல்லி காட்ட முடியுமா?
ஆ சரி, நீ தான் பிளான் பண்ண, எனக்கு அங்கே எப்படி தெரியும்?
நான் தான். ஆ அங்கே எப்படி தெரியுமா?
ஆ
அந்த ராமர் கோயில் பின்னாடி போய் இப்போ பாத்ரூம் இருக்கும், அங்கே என் போட்டா ஓட்டி இருக்கும் பாரு.
ஏண்டா கோயிலுக்கு போனியா? கோயில் இருக்கிற சிலை எப்படி இருக்குது, சைடில் இருக்கிற சித்திரங்கள்லாம் எப்படி இருக்குது, ஓவியம் எப்படி இருக்குது, பெயிண்டிங் எப்படி இருக்குது, அதை பார்த்துன்னு கேட்பியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி கிடையாது.
பாத்ரூம் பார்த்தேன்னு கேட்கறது கொஞ்சம்.
எல்லாம் போகிறோம், கோயில் உள்ள போகிறானோ இல்லையோ பாத்ரூம் உள்ள எப்படியும் போய் தான் ஆகணும்.
ஆ
அதனால தான் அங்கே ஒட்டி வச்சுக்கிறேன் நான்.
போட்டோவே சரி, ஆம்பளை பாத்ரூம்லையா பொம்பளை பாத்ரூம்லையா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பாத்ரூமில் ஒட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் பார்க்கணும் இல்லை, அதனால.
ஓ ஒன்று இவர் தான் இந்த கோயிலுக்கு பிளான் பண்ணுறவர்.
ஆமாம், இன்னொரு பிளான் இருக்குது. அந்த பெரிய பிளானா தான் அந்த டெல்லி தூக்கின்னு வந்து தமிழ்நாட்டில் வைக்க போகிறேன்.
என்ன பிளானு? என்ன என்ன பெருசு? எந்த இடத்த?
எங்க கடலை மட்டமாயிட்டு கடலை வைக்க போகிறேன்.
கடலை மட்டமாக்கி, அது மட்டமாக்கன்னா நிறைய மண்ணெல்லாம் தேவைப்படுமே.
ஆமாம், மட்டமாயிட்டு ஒரு நாலஞ்சு ஊரை குளோஸ் பண்ணிட்டு மண்ணை தூக்கி அங்கே போட்டு போகிறேன்.
ஏன்?
ஏன்னா மட்டமானமா தமிழ்நாட்டில் நிதி வாங்க முடியல, அதனால இது எடுத்துன்னு வந்து பக்கத்தில் அப்படியே அப்படியே வாங்கிக்கலாம்.
ஆ ஓ அப்படியே கை விட்டு கை விட்டு எடுத்துக்கலாம்.
அதே தான், அதுக்கு தான் பிளான் போட்டுங்கிறேன்.
ஆ
சைலன்ஸ் சைலன்ஸ். நாட்டார் உக்காரு, நாட்டார் அதெல்லாம் கோச்சிக்காத உக்காரு.
அவருக்கு சேர் ஒல்லியா சண்டை.
அதெல்லாம் வேணா, நீ உக்காரு, நீ உக்காரு. இந்த பக்கம் உக்காந்தா நாலு பேர் மாறிக்க, நீ எப்படியோ உக்காரு, நான் பார்த்துறேன். யாருன்னா பார்க்க முடியல சொல்லு, அப்படி இட்டு வந்து ஆட வைக்கிறேன் நான். நீ கவலைப்படாத, நீ இது உன் எதிர்க்க ஆட வைக்கிறேன், நீ கவலைப்படாத நீ.
கூட ஒன்று சொல்லுங்க.
அதனால இந்த பிளான்ல இருக்கிறேன்.
ஆ
அதெல்லாம் எல்லாம் சரி விட்டுதாரு.
ஆ ஆமா.
நீ வெளிநாள் பட்ட படி பச்ச. ஆமா, ஐயோ என்ன பாப்பா மணாரம் கவனிக்கலையே, இன்னும் முழுவாதுக்கிற
ஏன் என்ன? ஏய் சனி முடிச்சுடு, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலரா?
கல்யாணம் ஆவாதி உட்காந்து வாங்கிக்கினியா? அட பாய்ங்கள காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவன் நிலத்தை பட்டா பண்றது.
சேர ஓட்டி கடாசுறாம்பா.
ஏய் அட பாவி, நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி பண்ணா யாருன்னா முன்ன போகட்டும் பின்னால காரிட்டு போங்க.
ஆ பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியா துப்புவான்.
ஏன்
இது போல வாங்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூச்சாக்குது பாரு, சப்பையா இருக்கும் பாரு.
எப்படிடா சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிச்சுத்தி ஒன்று கூட்டு போய்க்குது.
சீ வாய் மூடு.
நான் தான் பிச்சும் பார்ப்பேன்.
யாருன்னா லேடிஸ் கோயம்புத்தூர் ஜென்ட்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாரி.
என்னடா ஆடு மாடு சீக்கிரம் மாதிரி.
அப்பதான் வழி தெரியாது. உங்களுக்கு குழந்தை பண்ண எங்க போவான்?
ஏ நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெற்றுப்பேன்.
ஆ டாக்டர் ரெட்டியாக உட்காந்துருப்பான் கத்தி வச்சுக்கின்னு.
எதுக்கு?
போனோன்னா பணம் காசு வருமே, கோவா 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 கோவா. ஒரு குழந்தை கூட இப்போ பிரசவத்தில் பிறக்கிறது இருப்பான்.
ஏ நீ வாய் மூடு.
ஆஸ்பத்திரி போனால் ஆப்ரேஷன் தான். அது உங்களுக்கு வலிக்காதுமா, பத்து மாதம் எங்களுக்கு தான் வலிக்கும்.
அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது. ஆ உங்களுக்கு என்ன வலிக்குது?
நீங்கள் தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்கள் தான் எடுத்துக்கணும். அழிஞ்சு கிடக்கணும். வேற கறி வேற வேலைன்னு இப்படி எடுத்து எடுத்து நிறைய பேர் மாறிட்டான் இப்போ.
ஆ கோழிப்பயிரி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பாடா அதுக்கு?
ஆ நீங்கள் மாற வச்சிங்க, நல்லா இருக்கிறவன மாற வச்சு அவங்க கைத்து எடுத்து நீங்கள் அடங்க அடங்க அடங்க.
சரி வாய் மூடு.
ஆ ஒரு பஸ்ஸில் ஏற முடியல எங்களால். கோணா சில்லறை எடுத்துக்கின்னு தான் போகணும் போல இருக்குது. அது கூட சில்லறை கொடுத்தாங்க.
ஏன்டா ஒரு அஞ்சு பத்து குளத்துல என்னடா நீ குறைஞ்சு போயிடுற?
அங்கே பார்த்தா எத்தனை பேர் வர்றது, எத்தனை பேர் வர்றது? ஏய் அப்பம் வராத்தம் இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேரா கேறி என் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் போக முடியல என்னால். ஒரே தொந்தரவாக்குது.
ஏண்டா
இதுக்குன்னே ஐம்பது ரூபா மாற்றி பயிர் எடுத்துமா வந்தாக்குது.
ஒரு ப ஒரு நூ இரநூறுபாய்க்கு சில்லற மாதிரி ஒரு பத்து ரூபாய் கொடுத்து என்னடா குறைஞ்சிட்டு போயிடும்? குழந்தை குடிலாம் தருமுடா.
ஆ பத்து ரூபா. ஆ இதே போல் பத்து பேர் பத்து பஸ் ஏறினாக்கா ஐநூறுரூபா காலி ஆகிடுது. சரி பரவாயில்ல விடு. வெளிநாட்டு போய் பட்டப்படி படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
சி ஏய் செக் பண்ணி பார்க்க சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஏன் அட பாவி, என்னடா வெள்ளிக்கிழமை அதுவும் இந்த மாதிரி சொல்ற?
அப்பா இன்னைக்கோ நாளைக்கோங்கிறாரு. அது அது இல்லைம்மா, அப்படி கிடையாதும்மா, வயசாகி போச்சு இல்லை, அதனால் ஒரு கால் அது போல் ஆயிடுச்சுன்னா அந்த நான் சரி நான் சொல்றது கேள, இந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறாங்க.
நீ எந்த காலம் சொல்ல தேவையில்ல. ஏ
சில பசங்க கேள்வி கேட்பானுங்க, பதில் சொல்லணும்.
இந்த நாட்டை எப்படி ஆளுன்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிறாரு.
உங்க அப்பா சொல்லி கொடுத்து கேட்க மாட்டானுங்க.
ஆ
இப்போ செல்போனு காலம், எல்லாம் செல்போன்லேயே பார்க்கறானுங்க.
ஆ
ஆனால் வித்தியாசமாக கேட்பானுங்க அவனுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோ.
உன்ன மாதிரி ஆளுங்களாம் இந்த மாதிரி தான்டா.
அது போல இருந்தா தான் ஊர் திருவிழா நடக்கும்.
எப்படி?
ஊர் திருவிழா தானே பண்ண மாட்டான் அவன்.
ஆ
பிரிவு கொடுக்காதவங்க அவன் தான் சரக்கு அடிச்சு திருவிழா பண்ணுங்கடா, மொத்த துட்டு எந்திரான்வான். காலைல பார்த்தா அவன் ஆளே இருக்க மாட்டான். ஏன்னா அது போல காலம், அப்போ தான் திருவிழா கூட நடக்கும் தெரியுமா?
ஆ சரிடா, கேளு கேளு கேளு,
சரி கேள்வி கேட்குறேன், பதில் கரெக்டாக சொல்லு.
கரெக்டாக சொல்கிறேன்.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
ஆ
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன குண்டா மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருங்க மஞ்சாக இருக்குன்றதுன்றதுன்னு. என்னடா இவ்வளோ சிம்பிளா கேரன்னு யோசிக்க மாட்டீங்க? வெளிநாடு போய் பட்டப்பாடி படிச்சுக்கிறோமா, நல்லா யோசி.
ஏண்டா முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்சள் கருவு தானே குண்டா இருக்கும்.
ஐயோயோ அதே குண்டிலே இருங்க, குண்டிலே வேற எதுவும் இருக்காது.
வேற என்னத்தான் இருக்கும் அதில்? அப்போ ஐச்சி சனின்னு கோழி குஞ்சுன்னு சொல்ற.
இன்னொருத்தன் சொன்னா சொல்லுவான் குஞ்சு வரும்னு சொல்லிட்டு, கோழி குஞ்சு வரும்னுவான். ஆ அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு தெரியுமா? யோசனை பண்ணணும். முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும்.
என்ன இட்டு?
முட்டை மூ இட்டை, இட்டுக்கு தான் நடுப்புறா.
ஏய் நீ அந்த மாதிரி கேட்டா நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்.
நான் நீ சொன்ன பதில கிடையாது.
முட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புற, நீ சொன்னது முட்டைக்குள்ள. You understanding? I'm understanding, no problem. இது கூட தெரியல, பட்டப்படி படி போ வெளிநாடு போயிட்டேன். சரி பரவாயில்ல, இன்னொன்று கேட்குறேன்.
என்னது?
மூவாறு சேர்ந்தா என்ன வரும்?
மூவாயிரம் சேர்ந்தா மூவாயிரம் பதினெட்டு.
என்னதா?
மூவாயிரம் பதினெட்டு.
ஆ ஒன்றாவது கிளாஸே மூவாயிரம் பதினெட்டு மூவாயிரம் அதுவே யோசிமா யோசி.
என் எவ்வளோ யோசனை பண்ணாலும் அது தாண்டா வர மூவாயிரம் பதினெட்டுரா.
இதே தான் வருமா?
ஆமா,
பட்டு பட்டு படிச்சு தான் லாய்க்கா கிடையாது.
சின்ன படிப்பு கூட தானே கணக்கில்
மூவாயிரம் சேர்ந்தா என்ன வரும் தெரியுமா?
என்ன வரும்?
இன்னொருத்தன் சொல்லுவான் மூவாயிரம் சேர்ந்தா வெள்ளம் வரும்டான்னுவான்.
ஆ
இன்னொருத்தன் சொல்லுவான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமான்னு. அதெல்லாம் கிடையாது. மூவாயிரம் சேர்ந்தா அறுநூத்தி அறுபத்தாறு வரும்.
எப்படி
ஆமா, ஆறு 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 அறுநூத்தி அறுபத்தாறு. அண்டர்ஸ்டாண்டு?
நீ ஏன்டா சைட்ல இருந்து வர?
ஆ ஏமா அதுலயே ஏமா தூங்கி கிடக்குறீங்க?
ஸ்ட்ரைட்டா இருந்து வா.
அப்படி வாங்கம்மா.
ஏன் நீ கிராஸா நீ?
கிராஸ் இல்லை, கிராஸ் இருந்தா கூட வரணும், யோசனை பண்ணணும். அவன் என்ன கேட்பான்னு யோசனை பண்ணணும். என்ன பண்ற நீ? சரி பரவாயில்ல, அதாவது விடு. கோமாக்கிற காய் எது? கோபமாகிற காய்
ஏய் கோவக்காய்.
என்னதா?
கோவக்காய்.
கேவைக்காய். அதான் கோபமா இருக்கும் கேவைக்காய்.
ஏய் முருங்கடா.
முருங்கைக்காய் முறுக்குன்னு இருக்கும்.
அந்த பின்ன கோவமா முறுக்கி
கிடையாது. கோமாக்கிற காய் தெரியா?
தெரியலடா எனக்கு.
தக்காளி.
என்னடா என்னடா இந்த குதிக்கிற தக்காளி?
தக்காளி காளி வந்தா அதான் அது கோபமாகுது.
ஆமாண்டா, ஆ தூர தள்ளி குத்திடும்.
தக்காளி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கணும். நாலேஜை வளர்த்துக்கணும். நாலேஜ் என்ன வளர்க்குறியா? சரி பரவாயில்ல.
சரிடா.
இன்னொன்று அறிவுபூர்வமாக கேட்குறேன்.
ஆ
முதுகு தொட்டா மூச்சு விடுவான், காலை தொட்டா பாட்டு பாடுவான். சீ, முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான். அவன் யாரு?
ஏன்னா நீயே ஒரு மாதிரி கேட்குற, நான் எப்படி சொல்றது?
நாங்கள் தான் கொஞ்சம் மறந்துட்டேன். என்ன பண்ண சொல்றேன்?
என்ன சொன்ன முதல்ல சொல்லு.
அம்மா, முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான்.
மூச்சு விடுவான், பல்லவ தட்டான் பாட்டை பாடுவான்.
அவன் யாரு?
அவன் யாரு?
பல்லவே இல்லை, பல்லு.
பல்லுடா.
ஆ யாரு சொல்லு?
ஏய் தள்ளி போய் நில்லு, ஓடியாரு அப்படியோ. ஏய் இதுக்கு நீயே சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இது கூட தெரியல.
தெரியலடா.
ஓ my God. முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு போடுவான்.
ஆ ஆ யாரு?
அவன் யார் தெரியுமா? ஆறு மணி பெட்டி.
எப்படி?
ஆமா, முதுகு தொட்டு இப்படி இப்படி அசிங்கன்னு வச்சுக்கா.
ஆ
அந்த நீட் நீட்டாக பேர் பல்லு மாதிரி.
ஆமா. ஆ
அதை அழுத்தினா சரி கம பெதனிசு பாட்டு பாடுவான்.
அது எது சொல்லு?
ஆமா, சரி கம பெதனிசு.
அது இல்லடா, என்ன கேள்வி கேட்டியா சொல்லு.
ஆ ஆ முதுகு தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான்.
ஆ
அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குதா?
நல்லா தானே இருக்குது. ஆ கரெக்ட்.
கரெக்டாக இருக்குதா?